ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எங்களோட இரவு சமையல் தான் பார்க்க போகிறீங்க. இப்போ தான் ஒரு வீடியோ எடுத்திருந்தோம். எடுத்தோமா இவங்க அவ்வளோ மூஞ்சி நல்லாவே இல்லை அவ்வளோ அப்படின்னாங்க. என்ன காரணம்னு நான் போய் கண்ணாடியில் பார்த்தேன்னா தலையில் எண்ணெய் தடவிட்டேன். எனக்கு அந்த ஒரு 10 நாளாக டெய்லி தலைக்கு தலை அலசுறமா எண்ணெய் தடவ முடியல. தலையே எனக்கு ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி நமக்கு ரெகுலராக தலை அலசுறோம்னா ஒரு வர வரன்னு முடிய வலிக்கும். சரின்னு மதியம் என்ன பண்ணேன், நல்லா சளிக்கு எண்ணெயை தடவிட்டேன்னா அதனால தான் எண்ணெய் வலிக்கிற மாதிரி இருக்குது என் முகம், ஒரு ஒரு பிரைட்னஸாக இல்லைன்னு சொன்னாங்க. அதுதான் ஒரு காரணம். இன்றைக்கி வீடியோவில் வந்துட்டு எங்களோட இரவு சாப்பாடு என்னென்னா, இட்லி ஊற்றி அதுக்கு சூப்பராக வந்து தக்காளி தண்ணி சட்னி தான் வைக்க போகிறோம். ஒரு தடவை நாட்டுக்கோழி தண்ணி குழம்புன்னு சொல்லி சொல்லி வீடியோ அதுக்கு ஒரு கமெண்ட்ஸ் வந்துருந்தது, நீங்கள் எப்போ பார்த்தாலும் வைக்கிற குழம்பு எல்லாம் தண்ணியாக தான் இருக்கும், இதில் வேறு தண்ணி குழம்பா அப்படின்னு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கும் அப்படி தான், உங்கள் சட்னி தண்ணியாக தான் இருக்கும், இதில் தண்ணி சட்னியான்னு கேட்காதீங்க. நாங்கள் சட்னி வந்து திக்காக தான் வைப்போம். இன்றைக்கி வந்து சூப்பராக நம்ம தக்காளி தண்ணி சட்னி தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்துட்டு வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே கட் பண்ணிக்கலாம், பச்சை மிளகாய் எல்லாமே. நாங்கள் மாலை போட்டதுலேருந்து வந்துட்டு மாவே வாங்கிட்டு வரல. யாருடா கொண்டாங்க பார்ப்போம். நம்ம தக்காளி தண்ணி சட்னிக்கு வந்துட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு எல்லாமே சேர்த்து லேசாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு வதக்கு வதக்கி லேசாக விட்டுட்டு அப்படியே தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுருவோம். நல்லா வெந்து மசிச்சு விட்டால் குக்கர்லேயும் இது வச்சோம்னா விசில் வச்சோம்னா நல்லா மசிஞ்சு வந்துடும். நான் இன்றைக்கி குக்கரில் வைக்கல, எண்ணெய் சட்டிலாம் வைக்கிறேன். நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து மிக்சியில் விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி விட்டு இது கூடயே வந்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிப்போம். அவருக்கும் சாமி கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து மிக்சியில் அரைச்சி அதுக்கப்புறம் தாளிச்சு ஊற்றிக்கலாம். திக்குது தடுமாறுது என்னன்னு இருக்கும். எனக்கு ஒரு உதவி பண்ணுறீங்களா? அந்த சைடு வெங்காயம் தக்காளியெல்லாம் வேக வச்சுட்டேன். இங்கே அது கொஞ்சம் பாத்திரம் இருந்தது கழுவிட்டு இருக்கேன். ஈவினிங் எல்லா பாத்திரமுமே கழுவியாச்சு, மதியம் சமைச்சதெல்லாம். இப்போ ஒரு வீடியோ எடுத்தோமா, அதனால கொஞ்சம் பாத்திரம் வந்துடுச்சு. கையோட கழுவிடலான்ட்டு இப்போ கழுவிட்டு இருக்கேன்.
இது தாளிக்கணுமா? அதை
அரைச்சி தாளிக்கணும்.
அரைக்கணுமா?
ஆமாம், நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி விட்றணும்.
அவங்களா பாருங்க.
கண்ணாடியில் தான், கண்ணாடி முன்னாடி தான் நிற்கிது.
வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய், இது கூடயே கொஞ்சோண்டு ஜீரகமும் சேர்த்துருந்தேன். எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இதை வந்துட்டு நம்ம நல்லா வடிகட்டி ஒரு பாத்திரம் நல்லா வடிகட்டி மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துடுறேன்.
எவ்வளோம்மா சத்தம் போடாதீங்க.
ஆரம் நல்லா வந்துருச்சு. இது குக்கரில் வச்சுருந்தோம்னா நல்லா மசிச்சு விட்டோம்னா நல்லாயிருக்கும். நான் லேசாக குறை குறைப்பாக ஒரு இதாக அப்படியே அரைச்சிட்றேன். அரைச்சிட்டு வந்துடுறேன். ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடுறேன். அதுக்குள்ளே இட்லி ஊற்றுறதுக்கு ரெடி பண்ணுறேன். நாங்கள் வந்துட்டு மாலை போட்டதுலேருந்து நாங்கள் இட்லியே ஊற்றலை, இட்லி தோசையே ஊற்றலை. ஏன்னா வந்துட்டு இங்கே மாவு இங்கே வாங்கலை. ஏன்னா இங்கே எல்லாமே வீடுகளில் விற்கிறதுனால நாங்கள் வாங்கவே இல்லை. இன்றைக்கி மன்னார்குடி போயிருந்தாங்க. மன்னார்குடியிலலாம் வந்துட்டு அங்கனையே அரைச்சது ஃபேக்ட்ரி மாதிரியே நிறைய இடத்துல மாவு விற்கிறாங்க. அங்கக்குள்ளே இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி தான் நாங்கள் இட்லி ஊற்றி சாப்பிட போகிறோம். டெய்லியுமே வந்துட்டு சப்பாத்தி, கோதுமை தோசை, கிச்சடி, உப்புமா இதே மாதிரி தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். இன்றைக்கி தான் வந்துட்டு இட்லி ஊற்றி சாப்பிட போகிறோம். என்னமோ ரொம்ப நாள் கழிச்சு இட்லி சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல். இந்த மாவு எவ்வளவு?
50 ரூபா.
50 ரூபா.
ஆனால் அன்னைக்கு வாங்கினத்தோட இது கொஞ்சம் அதிகமாக இருக்குல்ல?
அன்னைக்கு 60 ரூபா.
60 ரூபா.
அது அவங்க பிராண்டாக வச்சுருக்காங்க, நேமோட இருக்குல்ல. அந்த மன்னார்குடியில் மாவு விற்கிற இடத்துல ஒரு தனியாக வாடகைக்கு கடை எடுத்திருக்காங்க. ஒரு 2-3 மிஷின் இருக்கும் போல். 10 பேருக்கு மேலே அதில் வேலை பார்க்குறாங்க. அந்த மாவு அவ்வளோதான். ஏன்னா இப்போ யாருமே மாவு அரைக்கிறது இல்லை.
அப்படியே இது மாதிரி வந்து உழுவுது பாரு. என்னமோ பஞ்சு வந்து விழுவும்ல, பஞ்சு வந்து விழுவுற மாதிரி இந்த நுரை வந்து விழுவும் தெரியுமா, அந்த மாதிரி இருக்குது.
ஆமாம். நம்ம வீட்டில் அரைக்கிறப்ப அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்காது. நம்ம நார்மலாக வீட்டு இட்லி இப்போ எப்படி இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ஆனால் கடையில் வாங்குறப்ப மட்டும் அது அந்த இட்லி லேசாக அப்படி இப்படி பசஞ்சு ஒரு வாகுல வைக்கிற மாதிரி இருக்கு.
அப்படியே லேசாக இருக்குது. ஒரு தோசையை சுருட்டி அப்படியே ஒரு வாயில் வச்சிடலாம்.
ஆமாம், அது என்ன எப்படின்னு அந்த ரகசியம் நமக்கு தெரியல. அங்கே மாவோட தன்மையை பாருங்களேன்.
நுரையாள்ற மாதிரி தான் இருக்குது.
ஃபுல் மாவுமே அப்படி தான் இருக்கும். ஆனால் இதில் ஒரு சீக்ரெட் இருக்குது. என்னன்னு நமக்கு சொல்லி கொடுத்தாங்கன்னா நம்மளும் அது மாதிரி பண்ணலாம். இது நான் என்ன நினைக்கிறேன்னா, இது அவல் இதில் அதிகமாக சேர்க்குறாங்க. இப்போ எல்லாம் அவல் சேர்க்குறாங்க அதிகமாக. அப்புறம் இந்த ஏதோ ஒன்று ஒரு கொட்டை மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க, அது சேர்க்குறாங்க. என்ன சேர்க்குறாங்கன்னு தெரில. நல்லாயிருக்கு. எனக்கு எப்போ இந்த மாதிரி மாவு இப்படி இருக்கும்னா, உளுந்து அதிகமாக போயிடுச்சுன்னா, உளுந்து வெந்தயத்தை கொஞ்சம் அதிகமாக போட்டோம்னா இந்த மாதிரி இருக்கும். நல்லாயிருக்கு. சரி, இட்லி ஊற்றி வச்சிடுறேன். அவ்வளோமா கதை சாத்தி விட்றா.
சாத்தி விட்டுட்டு போய் சோஃபாவில் உட்காந்து இட்லி ஊற்றி அப்புறம் இது கூட காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் சேர்த்து அரைச்சிப்போம். மிளகாயே அதோட வேக வச்சுருக்கணும்னு மறந்துட்டேன். வேக வச்சுருந்தோம்னா அரைக்க ஈஸியாக இருந்திருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இட்லி ஊற்றிக்குவோமா? அங்கே வந்து தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. அப்படியே அரைச்ச விழுதை வந்து அந்த தண்ணியில் சேர்த்து அப்படியே கொதிக்க விட்டுட்டேன். அங்கே கொதிச்சிட்ருக்கு. இதை வந்து இதுக்கு என்ன பேர் எதுனாலும் வச்சுக்கலாம், ஆனால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாம்பார் மாதிரின்னு சொல்லிக்கலாம், சட்னி மாதிரின்னு சொல்லிக்கலாம், நல்லாயிருக்கும். இங்கே இருங்க, ரொம்ப நான் வந்து பேஸ்ட்டாக அரைக்கலை, உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் கொஞ்சம் குறை குறைப்பாக தான் அரைச்சிருக்கேன் பாருங்க. இது மாதிரி அரைக்கிறப்ப தான் நல்லாயிருக்கும் பார்க்க. நல்லா ஒரு கொதி வரட்டும். இன்னொரு இட்லியும் ஊற்றி வச்சுக்கிறேன். லாஸ்ட்டாக தாளிச்சு போதும். அவ்வளோதான். இங்கே வந்து தக்காளி சட்னி நல்லா கொதிச்சிருச்சு. அது திக்னஸ்க்காக வந்து நம்ம கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவுல இட்லி மாவு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன்.
இட்லி மாவா சேர்க்கலாமா? அப்படியே திரண்டு போயிடாத.
அதெல்லாம் ஆகாது. நல்லா போட்டு கலந்து விட்டுருவோம்.
புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறீங்க. வெந்துராதாம்ல அப்படியே அது வந்துட்டுல?
இல்லைங்க, நல்லா இருக்குங்க.
ம்.
அவ்வளோதான்.
அதுக்கு மாவு அள்ளி கொட்டி அப்படியே ஒரே டைம் சாப்பிட்டுட்டானே இட்லி வெந்த வெந்த மாதிரி இருக்கும். அரிசி மாவு எடுத்து கொட்டுறதுக்கு அவ்வளோ கஷ்டம்.
அவ்வளோதான். சேர்த்து ஒரு கொதி வந்தோடனே அப்படியே லாஸ்ட்டாக தாளித்து ஊற்றிக்கலாம். உப்பெல்லாம் சேர்த்துட்டேன். நம்ம அரிசி அதை இட்லி மாவு சேர்க்கிறப்போ கொஞ்சம் திக்னஸ் வரும் சாமி.
ம்.
அவ்வளோதான். ம்.
சூப்பர். ஆனால் இந்த இது இது வந்துட்டு இப்போ சேர்க்குறோம்ல. நான் எங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப எங்கள் ஊரில் ஆச்சி கடைன்னு ஒன்று இருக்கும். ஆச்சி கடைனா ஒரு இட்லி வந்துட்டு 1 ரூபா. அப்போ வந்து நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப இட்லி சின்னதாக இருக்கும். எந்த இலையில தெரியுமா தருவாங்க? நம்ம ஆத்தங்கரையில் இருக்குங்கல்ல, தேக்கு இலையில வச்சு தருவாங்க.
தேக்கு.
அது வீட்டிலலாம் அப்போ எப்பயாவது தானே இட்லியெல்லாம் சுடுவோம். தீபாவளி அப்போ எப்பயாவது சுடுவோம். அங்கே போயிட்டு தான் அவங்க ஒரு லேட்டாக தான் 1 ரூபா வந்தது கூட. அதுக்கு முன்னாடி எவ்வளோ கம்மியாக தான் விற்றுருக்கும். 4 இட்லி 5 இட்லி போய் அங்கே வாங்கிட்டு வருவோம். அவங்க சட்னியில் கடைசியாக ஊற்றுனோம்னா அந்த அரிசி மாவு, அந்த இட்லி மாவு வந்து அதில் இருக்கும். ஆனால் அதுதான் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
அப்புறம் வந்து தேங்காய் சட்னி, இப்போ தேங்காய் சட்னி நம்ம தாளிக்கிறோம்ல, கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடுறோம். அவங்க வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம்லாம் அரிஞ்சு போட்டு தாளித்து கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும். ஆச்சி கடைன்னு சொல்லுவாங்க. இப்போ அவங்க வயசாகி அவங்க இறந்துட்டாங்க. அவங்க பையங்கள்லாம் எங்கே இருக்காங்கன்னு தெரில. அந்த வீடு ஒரு ஓட்டு வீட்டோட அப்படியே இடிஞ்சு அந்த இடம் அப்படியே எங்கள் ஊரில் இருக்குங்க இன்னும். அதில் யாருமே இல்லை. ஆனால் அந்த டேஸ்டெல்லாம் இப்போ வரமாட்டுது.
அந்த டேஸ்ட்டுன்னு இல்லை, அந்த டேஸ்ட்டு அது வந்து அப்போ வந்து இல்லாதப்போ வந்து எது செஞ்சாலும் நமக்கு ஒரு டேஸ்ட்டாக இருந்திருக்கும்.
டேஸ்ட்டு எல்லாம் கிடைக்கிறதுனால அது ஒன்று இருங்க.
ம்.
முன்னாடி இருந்ததுக்கும் இப்போக்கி நல்லா ஒரு திக்னஸ் வந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக நம்ம தாளிப்பு கொடுத்து கொத்தமல்லி சேர்த்து நம்ம இறக்கிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இது கூடயே கருவேப்பிலை சேர்த்துப்போம்.
திரும்ப அதில் வைக்கணுமா? கொதிக்கணுமா?
இல்லை, கொதிக்க தேவையில்ல, நான் தூக்கி வச்சுட்டேன். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவிக்குவோம், அவ்வளோதான். சூப்பராக சட்னி ரெடி. உப்பு ஏற்கனவே சேர்த்துட்டேன், பார்த்துக்கிட்டு நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். பத்தலைன்னா அடுப்பை இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். ஓகே, சூப்பராக இட்லி ரெடி ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்குது. எச்சு ஊறுது எனக்கு. எங்கள் வீட்டு நைட்டு டிஃபன் வந்துட்டு சூப்பராக வந்து தக்காளி சட்னி, அப்புறம் வந்து இட்லி சூப்பராக செஞ்சுருக்கோம். அது கூடயே நம்ம வந்து மண்ணை மாமி மசாலாவில் நம்ம இட்லி பொடி கொடுத்துட்ருக்கோம். நம்ம இட்லி பொடியும் வச்சு சேர்த்து சாப்பிட போகிறோம். வாங்க, எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன்.
நல்லா இருக்கு.
ம்.
இன்னைக்கு வாயில வச்சோடனே நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களா? நீ சாப்பிட்டு பார்த்துட்டு முழுங்கிட்டு தான் சொல்லணும். லேசாக உப்பு போடணும். நல்லா வாசமாக சூப்பராக இருக்கு. இந்தாடா வச்சுக்கோ. எப்படி இருக்கு இப்போ சொல்லு அப்பாட்ட எப்படி இருக்குன்னு. நல்லாக்கா? சரி, உங்களுக்கு ஒரு தட்டில் வச்சு தரவா? சாப்பிடுவோமா நம்ம?
நீ ஊட்டி விட முடியாது, சாப்பிட மாட்டேங்குது. தட்டில் வச்சோம்னா சாப்பிடவே மாட்டேங்குது.
சாப்பிடவே மாட்டேது பாப்பா. சும்மா எங்களோட நான் சாப்பிட்ற வரைக்கும் வேணா அதுக்கு ஒரு தட்டை வச்சு அதில் வச்சு விட்றது.
அப்படியே வச்சுக்கிட்டே இருக்க உட்காந்துருக்கு.
நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஊட்டி விட்டாதான் அது சாப்பிடுதே. அது இல்லைன்னா சாப்பிட மாட்டுது. ஆனால் தயிர் சாதம் சாப்பிடுது.
ம்.
நேற்று தயிர் சாதம் தான் கொடுத்தா, இன்றைக்கி மதியமாக அது தயிர் சாதம் தான் சாப்பிடணும். அதுக்கு மட்டும் கொஞ்சம் தயிர் தாளித்து கொடுத்தேன். தயிர் சாதம் சாப்பிடுது. ஊட்டி விட்டாதான். இப்போ சாயந்தரம் கொஞ்சம் சாப்பாடு மீதம் இருந்ததில் மதியம் உள்ளது, அது கொஞ்சம் இவ்வளவு இருந்தது. அதை ஒரு கிண்ணத்துல எடுத்து வச்சுருந்தேன். குழம்பு ஊற்றி ஊட்டி விட்டா சாயந்தரம் கொஞ்சம் சாப்பிட்டுச்சு. ஆனால் காரம்லாம் சாப்பிட்டுக்குது தான். அது இன்னும் எடுத்து வச்சு வாயில எடுத்து வச்சு சாப்பிட மாட்டுது.
எடுத்து வச்சு சாப்பிட எடுத்து.
அது இல்லாமல் இன்னொன்று என்ன பண்ணுவாங்கன்னா, செல்லுல பார்த்துட்டு இருந்தா இந்த பக்கம் வந்து அடக்கி வச்சிருது. இந்த வெத்தலை பாக்கெல்லாம் அடக்குவோம் பாருங்க, அந்த மாதிரி அடக்கி வச்சுக்கிட்டு வகலமா முழுங்கு வகலமா முழுங்குன்னு சொன்னாதான் முழுங்குது, இல்லைன்னா முழுங்க மாட்டுது.
<laughs>
இந்த வகுலமா நல்ல பிள்ளை, நல்லா சாப்பிடுவான்டா. சாப்பிடுவான் பாருங்க, சூப்பராக சாப்பிடுவான். சூப்பராக இருக்குது. எங்கள் வீட்டில் இன்னைக்கு தக்காளி சட்னி, இட்லி, இட்லி பொடி சூப்பராக வச்சு சாப்பிட்றோம். இதுதான் எங்களோட இரவு சமையல். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எப்போவும் மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்துட்டு சப்போர்ட் பண்ணாதான் நம்ம அடுத்தடுத்த புது புது வீடியோவில் வந்து நம்ம போடலாம். பாய். அடுத்த ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.